அடுத்ததாக இஸ்லாம் கூறும் அறிவியல் என்ற தலைப்பில் S P.pattinam ஜமாத்தைச் சேர்ந்த மௌலவி அப்துல் ஜலீல் பாக்கவி அவருடைய மகனார் முகமது இப்ராஹிம் அவர்கள் உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفلا يرون أنا نأتي الأرض ننقصها من أطرافها. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الكلمة الحكمة ضالة المؤمن فحيث وجدها فهو أحق بها. صدق رسوله النبي الكريم. சர்வஜீவ தயாளனும் பக்த இரட்சகனுமாகிய அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் சாந்தியும் சமாதானமும் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய கண்ணிய மிகுந்த குடும்பத்தார்கள் மீதும் அவருடைய தோழர்கள் மீதும் இன்னும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிறவட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, இஸ்லாம் கூறும் அறிவியல் இஸ்லாத்தினுடைய முழு அங்கமாக திகழ்கிறது அல் குர்ஆன். எந்த எந்த துறையில் இந்த உலகத்திற்கு வழிகாட்டல் தேவையோ அந்த அனைத்து துறைகளையும் உள்ளடக்கி இருக்கிறது அல் குர்ஆன். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, இந்த வேதத்தில் நாம் எதையும் விட்டு வைக்கவில்லை என்று. சுமார் ஐநூறு வசனங்களுக்கு மேல் குர்ஆனிலே வானம் பூமியுடைய ஆராய்ச்சி அத்தாட்சிகளை பற்றி வலியுறுத்துகிறது. இதனை ஆய்வு செய்த ஏராளமான இஸ்லாமியர்கள் அறிவியல் துறையில் யாரும் நினைத்து பார்க்க முடியாத உச்சபட்ச நிலையை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கண்டுபிடிப்பும் இஸ்லாம் அல்லாத பெரும் பெரும் அறிஞர்களுக்கும் உதவி இருக்கிறது. அறிவை, அறிவியலை கண்டுபிடிப்பதை, சிந்திப்பதை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கண்மூடித்தனமாக ஏற்காமல் மறு ஆய்வுக்கு முற்படுத்தி மீள்பார்வை செய்து அதை ஏற்க வேண்டும் என்பதை குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய பாடம். இதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஊக்கமளிக்கிறார்கள். அல் கலிமத்துல் ஹிக்மத்து தாலத்துல் முஃமினி, ஞானம் என்பது முஃமினிடத்திலிருந்து காணாமல் போன ஒரு பொருள். ஃபஹைசு வஜதகா ஃபஹுவ அஹக்கு பிஹா, அதை எங்கு பார்த்தாலும் பெற்று உரிமை கொண்டாட வேண்டும். கல்வி என்பது யார் வீட்டு சொத்தோ அல்ல, அது இஸ்லாமியர்கள் கையை விட்டு நழுகி போன ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை எங்கு பார்த்தாலும் பெற வேண்டும் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த வார்த்தை அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்பிற்கும் அறிவியல் துறைக்கும் ஊக்கமளிக்கிறது.
அறிவியல் சார்ந்த அனைத்து கண்டுபிடிப்புகளையும் உண்மைப்படுத்துகிறது அல் குர்ஆன். உடலில் வலி ஏற்படுவதெல்லாம் உடலில் வலி ஏற்படுவதெல்லாம் சதையிலையா அல்லது மூளையிலையா என்றெல்லாம் ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் பொழுது இறுதியில் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். வலி என்பது பெயின் ரிசீவர் ஏற்படுவது தோலில் தான் என்கிறார்கள். ஆனால் குர்ஆனில் சூரத்துன் நிசாவில் அல்லாஹ் பதிவிடுகிறான், குல்லமா நவ்விஜத் ஜுலூதுஹும் பத்தல்லாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். மறுமையில் பாவிகளை நாம் வேதனை செய்யும் போது அவர்களுடைய தோல் உருகிவிடும், மீண்டும் ஒரு தோலை நாம் ஏற்படுத்துவோம். ஏன் ஏற்படுத்துகிறான் அல்லாஹ்? வலி வாங்கியாக பெயின் ரிசீவராக ஏற்படுவது தோலில் தான் என்ற உண்மையை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவிடுகிறான். பூமியை ஆராய்ச்சி செய்யக்கூடிய புவியியல் வல்லுநர்கள் இன்றைக்கும் கூறுகிறார்கள், பூமி அதனுடைய அகன்ற எல்லையில் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிக் கொண்டே வருகிறது என்று குர்ஆன் கூறுகிறது. அஃபலா யரவுன அன்னா நஅத்தில் அர்ல நன்குசுஹா மின் அத்ராஃபிஹா. பூமியை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரத்தில் சுருக்குகிறோம் என்பதை கவனிக்கவில்லையா என்று அல்லாஹ் கூறிய இந்த வசனத்தை இன்றைய விஞ்ஞானம் உறுதிப்படுத்தி கூறுகிறார்கள். பூமி அதனுடைய நிலப்பரப்பில் அதனுடைய கொள்ளளவில் ஓரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிக் கொண்டே வருகிறது என்பதை இன்று உறுதிப்படுத்துகிறார்கள். சூரத்து நஜ்மில் ஆண்களை பார்த்து கூறுகிறான், மின் நுத்ஃபத்தின் இதா தும்னா. ஆண்களுடைய மணியில் இருந்து, ஆண்களுடைய இந்திரியத்தில் இருந்து தான் குழந்தை. அதாவது ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா என்பது பெண்ணுடைய கையில் அல்ல, அது ஆணுடைய அணுக்கள் சம்பந்தப்பட்டது. பெண் என்பவர் ஒரு பாத்திரம் தான். அந்த பாத்திரத்தை ஆணாகவோ பெண்ணாகவோ மாற்ற முடியாது. அந்த பாத்திரத்தில் ஆண்கள் என்ன இடுகிறார்களோ அதுதான் ஆண் குழந்தை பிறப்பதற்கும் பெண் குழந்தை பிறப்பதற்கும் காரணமே தவிர பெண்கள் காரணம் அல்ல என்ற உண்மையை இன்றைக்கு விஞ்ஞானம் உறுதிப்படுத்துவது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ் குர்ஆனிலே உண்மைப்படுத்தி உறுதிப்படுத்தி விட்டார். குர்ஆன் கூறக்கூடிய ஒவ்வொரு அறிவியலின் உண்மைகள் தான் இன்றைக்கு விஞ்ஞானமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் சில உச்சத்திற்கு விஞ்ஞானம் செல்ல வேண்டியது இருக்கிறது. அந்த உச்சத்தை அடைந்த பிறகு கீழே பார்த்தால் குர்ஆன் இருக்காது, அறிவியலுக்கு மேல் குர்ஆன் இடம் பெற்றிருக்கும். இப்படி குர்ஆனை விளங்கி அதனுடைய அறிவியலை புரிந்து ஏராளமான இஸ்லாமியர்களும் சரித்திரத்தின் உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள்.
பிப்ரவரி இருபத்தி எட்டு நேஷனல் சயின்ஸ் டே, தேசிய அறிவியல் தினம் என்று கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அறிவியலுடைய பங்களிப்பை பற்றி யோசித்தாலே ஐரோப்பியர்களுக்கும் யூத கிறிஸ்துவர்களுக்கும் அறிவியலை அறிமுகப்படுத்தி இரவலாக கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். ட்ரேசன் என்று அழைக்கப்படக்கூடிய அல்லாமா இதிரிசி அவர்கள் ஜாகிரபி சம்பந்தப்பட்ட புவியியல் மேப்பை இந்த உலகத்திற்கு வழங்குகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எழுபத்தி இரண்டு நாடுகள் இருந்தது. குளோபலைசேஷன், உலகமயமாக்கம் அனைத்தையும் மேப்புக்குள் கொண்டு வந்து வடிவமைத்து முதல் முதலில் இந்த உலகத்திற்கு மேப்பை அறிமுகப்படுத்தியவர் அல்லாமா இதிரிசி அவர்கள். அவர்கள் அறிமுகப்படுத்திய அந்த மேப்பை அனைத்து விஞ்ஞானமும் இதுவரையிலும் ஏற்றுக்கொள்கிறது. அதன் மூலம் தான் தெரிய வந்தது பூமி தட்டையானது அல்ல உருண்டையானது என்று. அதுவரையிலும் அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்தது பூமி தட்டை என்று. அது மட்டுமல்ல, அமெரிக்க நாட்டை கண்டுபிடிப்பிற்கு வித்திட்ட கொலம்பஸ் அவர்களுடைய அறிவியலுக்கும் இந்தியாவுடைய கப்பல் மாலூமை வஸ்கோடராமா அவர்களுடைய அறிவியலுக்கும் இந்த இதிரிசுடைய மேப் அதிக பங்களிப்பு தந்து உதவி இருக்கிறது என்று பதிவிடுகிறார்கள். தொள்ளாயிரத்துக்கும் ஆயிரத்துக்கும் மத்தியில் மருத்துவ துறையிலேயும் அறிவியல் வல்லுநராக திகழ்ந்தவர் அபு அலி சீனா அவர்கள். தோல் மூலம் மருந்து மூலம் எப்படி ஊசியை செலுத்திவிட முடியும், எப்படி மருந்தை தோலில் செலுத்திவிட முடியும் என்ற இன்ஜெக்ஷன் அமைப்பு முறையை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர். அன்றைய காலத்தில் பெரும் பெரும் சிகிச்சை எல்லாம் வலியுடன் தான் நிகழும், மயக்க மருந்து என்பது கிடையாது. அல் முர்ரகித் என்ற மயக்க மருந்தை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் அபு அலி சீனா அவர்கள். அல் ஜுதுரி வல் ஹுஸ்பா, இமாம் ராசி எழுதிய நூல், அம்மை குறித்த நூல். அம்மையை பற்றி எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாத அன்றைய காலகட்டத்தில் தட்டம்மையோ பெரியம்மையோ வந்தால் அதற்கு அது கடவுள் கொடுத்த தண்டனை, அதற்கு செத்து மடிய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த காலத்திலும் அம்மையையும் அறிவியலுக்கு முற்படுத்தி அதனுடைய அனைத்து நுண்கிருமிகளையும் ஆய்வு செய்து ஆராய்ந்து அம்மைக்கு உண்டான மருந்தை இந்த உலகத்திற்கு வழங்கியவர் இமாம் ராசி அவர்கள். இப்படி அறிவியல் துறையில் சிகரம் தொட்ட இஸ்லாமியர்கள் அன்றைய காலத்தில், இன்றைய காலம் பத்தாம் வகுப்பும் பனிரெண்டாம் வகுப்பும் தாண்டாமல் கல்வியை யார் யார் கையிலோ கொடுத்துவிட்டு பல்வேறு காரணங்களினால் டிஸ்கண்டினியூ ஆகி கல்வியை தொடராமல் இன்றைக்கு யார் யாரோ நோபல் பரிசு வாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்மால் அண்ணாந்து பார்த்து வியப்படைய முடிகிறதை தவிர இதற்கெல்லாம் மூலக்கூறுவான காரணம் குர்ஆனும் இஸ்லாமும் என்பதை நாம் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. எனவே வரக்கூடிய காலங்களில் இஸ்லாமியர்கள் அனைத்து துறைகளிலேயும் வேரூன்றி நிற்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.